நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்டேட் பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் ஓய்வூதிய பணம் வழங்குவதில் சிறப்பு சலுகை, என்ன வகையான சிறப்பு சலுகைகள் வழங்கப்படுகிறது, குறிப்பாக எந்த ஓய்வூதியம் வாங்குபவர்களுக்கு அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து ஓய்வூதியம் வாங்கக்கூடிய எந்தெந்த ஓய்வூதியர்கள் இதன் மூலமாக பயன்பெற முடியும், என்ன வகையான சலுகைகள் பெறுவதில் இந்த மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது, இந்த சலுகைகளை பெறுவதற்கு என்ன வகையான நிபந்தனைகள் உள்ளது, என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பது பற்றி முழு விவரங்களும் இந்த வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். மத்திய மற்றும் மாநில அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து ஓய்வூதியம் வாங்குபவர்கள், குடும்ப ஓய்வூதியம் பெறுபவர்கள் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. தற்போது பென்ஷன் விதிமுறை மாற்றம் சார்ந்து புதிய அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதன் மூலமாக யாரெல்லாம் என்னென்ன வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். மத்திய ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியர்கள் நலத்துறை ஓய்வூதிய விதியில் திருத்தம் செய்துள்ளது. மத்திய சிவில் சேவைகள் ஓய்வூதியம் விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றின் ஐம்பதாவது விதிப்படி ஓய்வூதியம் பெறுபவர் இறந்துவிட்டால் அடுத்ததாக அந்த ஓய்வூதிய தொகை அவரது கணவருக்கோ அல்லது மனைவிக்கோ வழங்கப்படும். தற்போது இந்த விதியில் மாற்றம் கொண்டு வரப்பட்டுள்ளது. அதன்படி திருமண உறவில் நெருக்கடியை எதிர்கொள்ளும் பெண் அரசு ஊழியர்கள் மற்றும் பெண் ஓய்வூதியர்கள் தங்கள் கணவருக்கு பதிலாக தங்களது குழந்தைகளை ஓய்வூதியத்திற்கு வாரிசாக நியமிக்கலாம். இதுகுறித்து அத்துறை வெளியிட்டுள்ள ஆணையில் கூறியிருப்பதாவது: கணவருக்கு எதிராக விவாகரத்து வழக்கு தாக்கல் செய்த பெண் அரசு ஊழியர்கள் தங்கள் கணவருக்கு பதிலாக தங்கள் குழந்தையை குடும்ப ஓய்வூதியம் பெற நியமிப்பதற்கு அனுமதிக்கலாம் அனு அது அனுமதிக்கலாமா என்று கேட்டு பல்வேறு அமைச்சகங்களிடமிருந்து எங்களுக்கு கடிதங்கள் வந்தன. அதன் அடிப்படையில் இந்த திருத்தத்தை கொண்டு வந்துள்ளோம் எனவும் தெரிவித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி கணவருக்கு எதிராக பெண் ஊழியர்கள் தொடர்ந்த விவாகரத்து வழக்கு கோர்ட்டில் நிலுவையில் இருந்தாலோ, குடும்ப வன்முறை தடுப்புச் சட்டம், இந்திய தண்டனை சட்டம் ஆகியவற்றின் கீழ் கணவருக்கு எதிராக அவர் புகார் அளித்திருந்தாலோ, அத்தகைய பெண் அரசு ஊழியர்கள் தங்கள் மரணத்திற்கு பிறகு கணவருக்கு பதிலாக தங்கள் குழந்தைகளுக்கு குடும்ப ஓய்வூதியம் வழங்குமாறு தங்கள் துறை தலைவரிடம் எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுக்கலாம். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. விவாகரத்து, குடும்ப வன்முறை, வரதட்சணை கொடுமை உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் கணவர் மீது புகார் அளித்துள்ள பெண் ஊழியர்கள் அல்லது பெண் ஓய்வூதியர்கள் தங்கள் மறைவுக்கு பிறகு ஓய்வூதியம் கணவருக்கு பதிலாக தங்கள் குழந்தைகளுக்கு செல்ல வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறது வைக்க முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என்றும் கூறப்பட்டுள்ளது. இதன் மூலமாக அரசு அலுவலகங்களில் பணி பணிபுரியக்கூடிய பெண் அரசு ஊழியர்கள் ஓய்வூதியம் வாங்குபவர்களாக இருந்தால், குடும்ப ஓய்வூதியம் வாங்குபவர்களாக இருந்தால் அவர்களுக்கு பதிலாக, அதாவது கணவருக்கு பதிலாக தங்களது குழந்தைகளை வந்து வாரிசாக நியமனம் செய்து தங்களுடைய தங்களுக்கு பிறகு தங்களது குழந்தைகளுக்கு குடும்ப ஓய்வூதியம் சென்று சேரும் வகையில் புதிய விதிமுறை மாற்றங்கள் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. இந்த விதிமுறை மாற்றத்தின் மூலமாக பெண் அரசு ஊழியர்கள் தங்கள் விரும்ப விருப்பத்திற்கேற்றாற்போல் தங்களது கணவருக்கு பதிலாக குழந்தைகளை வந்து தேர்வு செய்து கொள்ளலாம். அதாவது குறிப்பிட்ட அதாவது குடும்ப வன்முறை, வரதட்சணை கொடுமை உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் கணவர் மீது புகார் அளித்துள்ள பெண் ஊழியர்கள் அல்லது பெண் ஓய்வூதியர்கள் தங்கள் மறைவுக்கு பிறகு ஓய்வூதியர் ஓய்வூதியம் கணவருக்கு பதிலாக தன் குழந்தைகளுக்கு செல்லக்கூடிய வகையில் இந்த புதிய விதிமுறை மாற்றங்கள் நடைமுறைக்கு வந்துள்ளது. இந்த மாற்றங்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு என்பது சார்ந்த கூடுதல் உங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணுற எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.